வெளிநாட்டுல இருக்க நீங்க உங்க குழந்தைகளுடைய பிறந்த நாளுக்கோ உங்க கல்யாண நாளுக்கோ அல்லது வீட்டு விசேஷங்களுக்கு போன்ல ஒரு விஷ் பண்ணா போதும்னு நினைக்கிறீங்களா? இல்ல சின்னதா ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுக்குற மூலியமா அந்த நாளையே மறக்க முடியாத நாளா மாத்தணும்னு நினைக்கிறீங்களா? அப்படின்னா கால் பண்ணுங்க nine three four two seven five two nine three four eight four three double eight three double seven zero seven. E M S gifts, உங்கள் அன்பை அசத்தலான முறையில் வெளிப்படுத்துங்கள்.
Hello viewers, LifeStyle Tamil YouTube சேனலுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த இண்டெம்னிட்டியை பத்தி நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதுல சில இன்ஃபர்மேஷன்களை தான் இந்த வீடியோல நம்ம சொல்ல போறோம். என்ன அப்படின்னா, இண்டெம்னிட்டி பொறுத்த வரைக்கும் எப்படி கால்குலேஷன் பண்றது அப்படின்றத ஒரு எக்ஸாம்பிள், ஒரு ஆறு வருஷம் வேலை பார்க்குற ஒருத்தர் அப்படின்னா, ஒரு நூறு தினார் சம்பளத்துல ஆறு வருஷம் வேலை பார்க்கக்கூடிய நபருக்கு கால்குலேஷன் பண்ணா எவ்வளவு கிடைக்கும் அப்படின்றத நம்ம தெளிவா போட்டிருந்தோம் வீடியோல. ஸோ அதே கால்குலேஷன்ல தான் நீங்க எத்தனை வருஷம் பார்த்திருந்தாலும் அதே கால்குலேஷன்ல உங்க சம்பளத்தை போட்டு நீங்க கால்குலேஷன் பண்ணிக்கலாம். இதுல கூட ஒருத்தர் கமெண்ட்ல கேட்டிருந்தாரு, அஞ்சு வருஷம் வரைக்கும் ஒரு வருஷத்துக்கு பதினஞ்சு நாள் சம்பளம் அப்படின்ற விதத்துல எழுபத்தஞ்சு நாள் ஓகே, அதுக்கப்புறம் ஒரு மாத சம்பளம் அப்படின்னு கால்குலேஷன் பண்றீங்களே, அப்படி கிடையாது, ஒரு மாதம்னு கிடையாது, முப்பது நாள் சம்பளம் அப்படின்னு கால்குலேஷன் பண்ணணும் அப்படின்னு சொன்னாரு. அப்படி கிடையாது, முப்பது நாள் சம்பளம் கிடையாது, ஒரு மாத சம்பளம் தான். அது ஒரு மாத சம்பளமோ அல்லது இருபத்தி ஆறு நாள் சம்பளம் அப்படின்னு சம்பளம் அப்படின்ற மாதிரி கால்குலேஷன் பண்ணிக்கலாம். ஸோ அஞ்சாவது வருஷத்துக்கு அப்புறம் ஆறாவது வருஷத்துல ஒரு மாத சம்பளம் இருபத்தி ஆறு நாளுக்கான அந்த சம்ப காசை வந்து கால்குலேஷன் பண்ணிக்கணும். அதே மாதிரி இந்த இண்டெம்னிட்டியில பொறுத்த வரைக்கும் இது எத்தனை வருஷம் ஆனாலும் அப்படிதான். ஆனா இதுல அதிகபட்சமா எத்தனை வருஷங்கள் வரைக்கும் நமக்கு இண்டெம்னிட்டி கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பதினெட்டு மாச சம்பளம், பதினெட்டு மாச சம்பளம் வரைக்கும் அதிகபட்சமா நமக்கு வந்து இண்டெம்னிட்டி கிடைக்கும். நம்ம ஒரு இருபது வருஷம் பார்த்திருக்கோம், முப்பது வருஷம் சர்வீஸ் பார்த்திருக்கோம் அப்படின்னாலுமே உங்களுக்கு கிடைக்கிறது எவ்வளவு கிடைக்கும் அப்படின்னா, அதிகபட்சமாவே இங்க இருக்கக்கூடிய லேபர் லா படி என்ன சொல்லுது அப்படின்னா, பதினெட்டு மாத சம்பளம் தான் ஒரு லேபருக்கு, ஒரு ஒர்க்கருக்கு வந்து அந்த கம்பெனி மூலமா சர்வீஸ் தொகையா கொடுக்க முடியும் அப்படின்னு தான் சொல்லியிருக்கு. அந்த வகையில பார்க்க போனோம் அப்படின்னா பதினெட்டு மாச சம்பளம் அப்படின்னு கணக்கு எப்படி வருது அப்படின்னா, நீங்க வந்து ஒரு இருபது இருபது அரை டூ டுவெண்ட்டி பாயிண்ட் ஃபைவ், அதாவது இருபது வருஷங்களும் அரை வருஷம், இருபதரை வருஷம் வந்து நீங்க வேலை பார்த்திருந்தீங்க ஒரு கம்பெனில அப்படின்னாக்க அப்போ வரைக்கும் தான் உங்களுடைய அதிகபட்ச இண்டெம்னிட்டி கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் நீங்க பார்க்கக்கூடிய நாட்கள், பார்க்கக்கூடிய உங்களுடைய வேலைக்கு வந்து எவ்வளவு பார்த்தாலும் சரி அந்த அமௌண்ட் தான், அந்த நாளுக்கு உண்டான இது மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு சில கம்பெனிகள்ல சில பேர் ரொம்ப புத்திசாலித்தனமா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பாத்தீங்கன்னா, சில கம்பெனிகளை ஒப்புதல் கொடுத்தால் மட்டும் அந்த பத்து வருஷத்துக்கோ அல்லது அந்த இருபது அரை வருஷத்துக்கோ வந்து அந்த அந்த ஃபுல் இண்டெம்னிட்டியை வந்து வாங்கிக்கிட்டு ரிசைன் பண்ணிட்டு திரும்ப ரீஜாயினிங் பண்ணி வந்து திரும்ப புது கான்ட்ராக்ட் போட்டு பண்ணுவாங்க. அந்த மாதிரி சில பேர் பண்ணிக்குவாங்க. அது பத்து வருஷத்துலேயே கூட சில பேர் முடிச்சுட்டு அந்த மாதிரி பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்றதுனாலும் பண்ணிக்கலாம். அது கம்பெனி ஒத்துக்கிட்டா மட்டும்தான், எல்லா கம்பெனியும் ஒத்துக்க மாட்டாங்க. ஸோ இதுதான் லேபர் லா சொல்லக்கூடிய இண்டெம்னிட்டிக்கு உண்டான ஒரு கால்குலேஷன் மெத்தடு. இந்த வகையில தான் எல்லா கம்பெனிலையும் இண்டெம்னிட்டி கால்குலேஷன் பண்ணி கொடுக்குறாங்க.
அதே மாதிரி இந்த இன்டெம்னிட்டியை பொறுத்த வரைக்கும் நம்ம ரிசைன் கொடுத்து போகும்போது தான் இந்த கணக்கு நான் டூ பாயிண்ட் த்ரீன்னு சொன்னது. இதே டெர்மினேஷன் அந்த மாதிரி வரும்போது பார்த்தீங்கன்னா ஃபுல் இன்டெம்னிட்டி வந்து நமக்கு கிடைக்கும், முழுமையான இன்டெம்னிட்டி நமக்கு கிடைக்கும். இந்த ரிசைன் பண்ணி வாங்கக்கூடிய இன்டெம்னிட்டிலேயோ அல்லது இந்த டெர்மினேஷன்ல வரக்கூடிய இந்த இன்டெம்னிட்டிலேயோ இதுல எந்த ஒரு குறைபாடு ஏதாவது ஒரு குறைகள் வருது, உங்களுக்கு கம்மியாகுது அப்படின்ற பட்சத்துல தாராளமா நீங்க ஷூன்ல வந்து கேஸ் மூவ் பண்ணி நீங்க வந்து உங்களுக்கு உண்டான அமௌண்ட் வந்து நீங்க கிளைம் பண்ணிக்க முடியும். ஸோ இதுதான் இன்டெம்னிட்டிக்கு உண்டான நம்ம சொல்ல வந்த விஷயங்கள். மொதல் வீடியோல நான் தெளிவாக கால்குலேஷன் சொல்லியிருப்பேன். அது போக இதுல மீதம் இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷனை தான் இந்த வீடியோல சொல்லணும்னு நினைச்சேன். ஸோ இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ புரியாதவங்க திரும்ப ஒரு தடவை வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக புரியும். அதனால இந்த வீடியோ சம்பந்தமான கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ நீங்க மட்டும் பார்த்தது இல்லாம உங்க நண்பருக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.